மிதுனராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய பத்தாம் பாவாதிபதியும் ஏழாம் பாவாதிபதி பிரகஸ்பதி குரு பகவானும் அவர் உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில நின்று உங்களுடைய மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி சூரிய பகவான அவர் எட்டாம் வீட்டில நிற்க அவரை ஒன்பதாம் பார்வையில் பார்க்கக்கூடிய இந்த சூழல் சிவராஜ யோக அமைப்பு உண்டாக்கணும் நல்லா பாத்துக்குங்க பனிரெண்டாம் வீட்டில அதாவது மறைந்த ஸ்தானத்தில் குரு ஆல்ரெடி நின்னுட்டு இருக்கிறார் எப்ப இவர் இந்த இடத்துக்கு வந்தாரோ அப்ப இருந்து ஆல்ரெடி உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இதுல இவர் பனிரெண்டாம் வீட்டிற்கு வந்து நின்னா எப்படி இருக்கும் விரயஸ்தானம் அந்த விரயஸ்தானத்தில் நின்று நிறைய விரயங்களை உண்டாக்கிட்டாரு விபத்துகளில் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு ஆரோக்கியத்தில் இருந்த நல்ல மேன்மையை இழந்தவங்களே சிலர் இருப்பீங்க அது மட்டும் இல்லாம மிதுனராசி அன்பர்களுக்கு வேண்டியவங்க தன்னை சார்ந்தவங்களே முதுகுல குத்தக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க உங்களோட செய்யறவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏன்னா நீங்க தெளிவா இருப்பீங்க கரெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க பத்து ரூபாய் வருது அதுக்கு வேலை செய்யலாம் நினைக்க மாட்டேங்க நம்ம செய்யற வேலை அந்த பத்து ரூபாய்க்கு மேல இருக்கணும்னு நீங்க நினைப்பீங்க ஏன்னா அது மனசாட்சிக்கு நேர்மையா மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கணும் எது செஞ்சாலும் நல்லா இருக்கணுமேன்ற ஒரு எதிர்பார்ப்பில் செய்யக்கூடியவங்க தான் மிதுனராசி என்பர்கள் நீங்க எங்க இருக்கிறாங்களோ அங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தான் ஏன்னா அவ்வளவும் வளைஞ்சு கொடுப்பீங்க அவ்வளவும் மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க மற்றவங்க வேலை கூட உங்க வேலையை எடுத்து செய்வீங்க உங்களுடைய ஃபங்க்ஷனாலிட்டி வந்து கம்பல்சரி மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும் இதனுடைய விளைவுகள் தான் உங்க வாழ்க்கையில நிறைய உங்களை சுத்தி உங்க விரல் உங்க கண்ணை குத்துற மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலைமை இது வெறும் வேலை செய்யற இடத்துல மட்டும் இல்லை நீங்க ஒரு தொழில் தொடங்கி அந்த தொழில் சார்ந்த ரீதியில அந்த இடத்துல ஒரு பார்ட்னர்ஷிப் சார்ந்த ரீதியை நீங்க ஒண்ணு பண்ணா கண்டிப்பா அந்த இடத்துல அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க நீங்க பாதிக்கப்பட்டு நீங்க நிறைய சுமைகளை தாங்கி நிக்க முடியாம தடுமாடக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க பட் உங்களை தவிர யாராக இருந்தாலும் கீழே விழுந்திருப்பாங்க பட் எப்பவும் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி லெவல் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அது மிதன ராசி என்பர்கள் நீங்களா நீங்களா இருக்கிறதுனால தான் அதை பண்ணிட்டு இருக்கிறீங்க அந்த லெவலுக்கு ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி அந்த இடத்துல ஆட்சி மட்டுமல்ல நாலாம் பாவத்தில் உச்சமாக அணைச்சுட்டார் உங்களுடைய ஏனாம் வீட்டிற்கு அதிபதி குரு ஆட்சி பிளஸ் அவரே மீண்டும் பத்தாம் வயதுல ஆட்சி பெற்ற பெறக்கூடிய ஒரு அமைவு உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு இது உங்களுக்கு ஹைலைட் முடிஞ்ச முடி அவ்வளவுதான் இவங்க அளவுக்கு இருக்குன்ற இடத்துல கூட நீங்க மீண்டும் வெளியில் வர்றீங்கன்னா அதுக்கு காரணம் மூன்றாம் பாவாதிபதி சூரியன் இந்த சூரியன் யாருக்குமே இல்லாத ஒரு அமைப்பு என்னன்னா அது மிதனராசி அன்பர்களுக்கு மூன்றாம் வீட்டில சூரிய பகவானது வீடு அமைகிறது மிகச்சிறந்த அமைப்பு அப்போ மத்தவங்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்த கூட இறங்கி முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு இப்படி நீங்க எல்லாத்தையும் ரிஸ்க் எடுத்து கடந்து வந்தீங்க நீங்க சம்பாதிச்ச காலகட்டங்களில் இப்ப நான் சொன்ன இந்த வேலை சார்ந்த இடம் மட்டுமல்ல உங்க குடும்பமே உங்க குடும்பத்திலேயே உங்களை சார்ந்தவங்க உங்க ரத்த சம்பந்தப்பட்டவங்க நீங்க சம்பாதிக்கும் போதெல்லாம் உங்களை பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு நீங்க கஷ்டப்படும் போது உங்களை குறை சொல்லக்கூடிய ஒரு நிலை உங்களை குற்றவாளியாக்கக்கூடிய ஒரு நிலை இந்த நிலை எதிரிக்கு கூட அளவுக்கு சில பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க நம்பி கொடுத்தவங்களுக்கு நியாய தர்மமா நடந்துக்கணும் தன்னை நம்பி வந்த வாழ்க்கை துணைய சந்தோஷமா வச்சு பிள்ளைகளுடைய உண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணி நாணயத்துக்கும் நம்பிக்கையத்துக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்து இந்த இடத்துல தன்மானத்தை இழக்காம உங்களுடைய வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லா இருந்துட்டா போதுமே நினைச்சு எதிர்பார்க்குறீங்க இதுல எதுவும் உங்களுக்காக நீங்க எதிர்பார்க்கலை அப்பேற்பட்ட மனசுடைய தான் மிதுனராசி என்பர்கள் பாசத்துக்கு அடிமை நீங்க ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா ஒரு பிரச்சனை வந்து அந்த ஒரு பிரச்சனை வந்து மீண்டும் மீண்டும் மேலும் மேலும் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க ஒண்ணு முடிச்சா இன்னொன்னு இன்னொன்னு முடிக்கிறதுக்கு இன்னொரு ரெண்டு பிரச்சனை தான் எப்படி இருக்கும் இப்படி நிறைய சிரமங்களை கடந்து வந்தீங்க ரொம்ப நாள சில போராட்டங்கள் எல்லாம் வந்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனை டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து சொத்து தகராறுகளிலிருந்து கணவன் மனைவி ஒன்றிணைந்து வாழக்கூடிய பிரச்சனைகள் அதிகமா சிக்கலை சந்திச்சவங்க மிதுனராசி என்பர்கள் தான் கல்யாணமாகி எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சு பர்ஃபெக்டா எல்லாம் அமைஞ்சு உங்களை மாதிரி அமைஞ்சவங்க வேற யாரும் இல்லைன்ற அளவுக்கு எல்லாம் கூடி வந்து உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இருந்துருக்கும் ஆனால் காரணமே தெரியாம பிரிஞ்சு போய் இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை ஒண்ணுமே புரியலை இங்கே யாருமே உங்களுக்கு சாதகமா பேசி உங்க பிரச்சனையை சரி செய்கிறவங்க இல்லைன்றது நல்லாவே உங்களுக்கு புரியக்கூடிய நிலைமையெல்லாம் இருந்திருக்கும் அப்படிப்பட்ட சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் கடந்து உங்களுடைய வாழ்க்கையில இந்த சிவராஜ யோகா அமைவு ஜனவரி மாதம் இருபத்தி அஞ்சா பதினாறாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த யோகம் இருக்கும் இருபத்தி ஒன்பது நாட்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில தீராத பிரச்சனை தீரக்கூடிய நேரம் ரொம்ப நாள ஆரோக்கிய ரீதியில பிரச்சனைகள் சந்திச்சவங்க மிதுன ராசி அன்பர்கள் குறிப்பா பேக் பெயின் டிஸ்க் உங்களுக்கு நரம்பு ஜாயிண்ட் ஆகுதோ பல பேருக்கு இந்த இடத்துலதான் பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும் ரொம்ப நாள அது என்ன பிரச்சனைனே தெரியாம கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க சிலருக்கெல்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம உங்களுக்கு சோல்டருக்கு பேக் ஃப்ரண்ட் ஹார்ட்டுக்கு இந்த பக்கமும் லெப்ட் ரைட்டு உள்ள பயங்கரமா குத்திட்டு இருக்கிற மாதிரி இந்த கையை மேல தூக்கவே முடியாது கையை தூக்கு தூக்கி கூட மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாது உங்க வேலை செய்யறதுக்கு ஒரு இடத்துல கரெக்டா உட்கார்ந்து வேலை செய்ய முடியும் அந்த அளவுக்கு பேக் பெயின் கொடுக்கக்கூடிய நிலைமை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க அப்படி அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் கிளாரிட்டி கிடைச்சிருக்காது அப்படி ரொம்ப நாளா தீராத சில பிரச்சனைகள் கூட இந்த தருணத்தில் ஆட்டோமேட்டிக்காவே சிலருக்கு தேர்ந்துடும் சிலருக்கு அதற்குரிய காரணங்கள் தெரிஞ்சு கரெக்டான சொல்யூஷன் கரெக்டான ஒரு மருத்துவ நிதியில உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கிடைச்சு அதை விட்டு அழகா ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிடும் இது இதுக்கு மட்டும் நான் இத சொல்லல உங்களுடைய உங்களுக்கு இருக்கக்கூடிய துரோகிகளும் உங்களுடைய மறைமுக எதிர்ப்புகளும் உங்களை விட்டு விலகி அந்த மன உளைச்சலை கடந்து நீங்க மீண்டும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அதனால ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் குறிப்பா சொல்லணும்னா அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அருமையான டேர்னிங் கிடைக்க போகுது நிறைய அவார்டு வாங்கக்கூடிய அளவுக்கும் விருதுகளை அடையக்கூடிய அளவுக்கும் அதுலேயும் ப்ரமோஷன் பதவி உயர்வு கிடைக்கிறது மட்டும் அல்லாமல் உங்க வாழ்க்கையில பிடிச்ச இடத்துக்கு மாற்றங்கள் கிடைச்சி அதற்குரிய அருமையான மேன்மைகள் அடையக்கூடிய தருணமாக இது இருக்கும் அரசியலில் இருக்கிறவங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் பிறக்கும் இந்த வருடமே உங்களுக்கு ஒரு மா மாற்றத்தை அளிக்கக்கூடிய அளவுக்கு மிதுனராசி என்பவர்களுக்கு ரொம்ப சாதக நிலை இருக்கு சில பயத்தோடு கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க இனம் புரியாத மன அழுத்தத்தோட வந்துட்டு இருக்கிறீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளால ஒரு நல்ல விசேஷம் ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா கூட இப்பெல்லாம் நல்ல சந்தோஷமா போயிட்டு வருவீங்க இப்ப எல்லாம் கஷ்டமா இருக்கு ஏன்னா ஏதோ ஒரு மனசுல போட்டு நம்மளுடைய லைஃப்ல நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம பிளாக் ஆகி நிக்கணும்ன்ற ஒரு வருத்தம் நூறு சதவீதம் தூக்கி போட்டுறீங்க எல்லாத்தையும் இறங்குறீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சாதிக்கிறீங்க பெரிய லெவல் ஒரு ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போறீங்க ரியன்ஜ் கொடுக்க போறீங்க உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்ச உங்களுக்கு மீண்டும் வாழ்ந்தா உங்களை மாதிரி வாழணுன்ற அளவுக்கு வளர்ச்சி அடைய போறீங்க தொழில் ரீதியில சாதிக்க போறீங்க வேலையில நல்ல நில மாற்றங்களை உண்டாக்கி ஒரு நல்ல இலக்கை அடையக்கூடிய ஒரு தருணமா உங்களுக்கு எதிரில் நீ அவ்வளவுதான் இதுக்கு மேல நீ ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி உங்களை அலட்சியமா பார்த்தவங்களுக்கு எதிரில் அருமையான ரிசல்ட்டை கொடுக்க போறீங்க நீங்க போட்ட எஃபர்ட்டுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ரிசல்ட் கடந்த காலகட்டங்களில் கிடைச்சிருக்காது நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருப்பீங்க கடைசி ஒரு பர்சன்ட்ல எல்லாமே டிராப் ஆயிருக்கும் இதனால மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்துருப்பீங்க நூறு சதவீதம் இந்த தருணத்தில் இது எல்லாத்துக்குமே கிடைக்க போகுது எல்லா விதத்திலையும் உங்களுக்கு மேன்மை உண்டாக போகுது உருவாக்கப் போகுது ஆக மொத்தத்தில் மிதுனராசி என்ற முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் ஒரு நல்ல சக்சஸ் அடைவீங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது பார்த்து பார்த்து செய்த திருமண லைஃப்ல நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க கண்டிப்பா இது இந்த சிவராஜ் யோகா அமைப்பால அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாக்கி தரப்போறீங்க நீங்க ஏன்னா சூரியன் தந்தைக்கு காரகம் அல்லவா அவருடைய குரு பார்வை பிரகஸ்பதியுடைய பார்வை குரு விழும் குரு பார்வை சூரிய பகவான் மீது விழும்பொழுது சூரியன் தந்தைக்குரிய கிரகத்தினுடைய முழு பிரதிபலிப்பு அந்த இடத்துல உருவாகும் அதே போல புத்திரகாரகனும் குரு பகவான் தான் பெள்ளிகள் தாழ்த்தத்தை மெச்சிக்கிற அளவுக்கும் பெருமைப்படக்கூடிய அளவுக்கும் சில சாதனைகளை உருவாக்கக்கூடிய வழிகளும் வாய்ப்புகளும் பிறக்கும் வெளிநாடு முயற்சியில் எடுத்திருப்பீங்க எவ்வளோ பரவாயில்ல ரிஸ்க் எடுத்து நம்ம லைஃப்ல அடுத்து கடத்துக்கு போகணும்னு நினைச்சு மிஸ்ஸாக இருக்கும் கடந்த காலகட்டங்களில் இப்போ அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய தருணமா இது இருக்கும் வெளிநாட்டில் நீங்க இருக்கிறீங்கன்னா குரு இருந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனை பார்க்கும் பொழுது திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உருவாக போகுது இத்தனை நாளா நிறைய சிக்கலில் மாட்டி தவிச்சவங்களுக்கு திடீர்னு அப்படியே ஆனால் எப்படி இருக்குமோ அந்த ரிலீஸ் அது உங்களுக்கு கிடைக்கும் நான் முதலேயே சொன்ன தீராத பிரச்சனைகள் ரொம்ப நாள் இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு உழைச்சிங்க பாடுபட்டீங்க ரிஸ்க் எடுத்தீங்க நீங்க தொழில் செய்து மத்தவங்களுக்கு வழிகாட்டி இன்னைக்கு உங்ககிட்ட வேலை செஞ்சவங்க எவ்வளவோ சாதிச்சுட்டு இருக்கிறாங்க நீங்க சம்பாதித்த அந்த சம்பாதித்தத்துக்கு எவ்வளவோ நீங்க உருவாக்கி இருக்கலாம் ஆனா ஒரு வீடு கூட வாங்க முடியல ஒரு இடம் கூட வாங்க முடியல என்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த சூழலில் உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தை கிடைக்க போகுது அதற்கு இந்த சிவராஜ் யோகம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது அப்போ ஒரு நல்ல லைஃப் டேர்னிங் இந்த இடத்துல இருக்கு அதனால பெரிய இலக்கு அடையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு மூவ் பண்ணுங்க பெரிய லெவல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் ஐம்பது வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் மீண்டும் ஒரு நல்ல ஒரு இலக்கை உண்டாக்கும் நீங்க கொடுத்த பணம் பைனான்ஸ் சார்ந்தும் வரவு செலவு சார்ந்தும் நம்பி கொடுத்து இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுவாங்க இல்லையா அந்த மாதிரி நிறைய மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க அது எல்லாமே ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு சூழலை இந்த காலகட்டங்களில் நீங்க பார்க்க போறீங்க ஆக மொத்தத்தில் இந்த சிவராஜ் யோக அமைப்பு உங்களுக்குரிய ஒரு காலமா இருக்கும் ராசி என்பவர்களே முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க பெரிய லெவல்ல சக்சஸ் அடைய போறீங்க